Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன அதிர்ஷ்டகரமான ராசி பலன்கள் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் உலக அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அன்னையர் தினத்தை இன்றைய தினம் அனைவரும் கொண்டாடி அவரவர் பெற்றோருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆறு கூடையவன் மறைவு பெற்று காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கை, மூன்றாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடைபெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே திட்டமிடுங்கள், நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு வெற்றிகள் என்பது தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தெய்வீக சிந்தனை உங்களுக்கு மேலோங்குங்க. இன்றைய தினம் இறை வழிபாடுகள் குறித்த ஆர்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. மிக முக்கியமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து அதிகமான ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உடலுக்கு அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கொண்டு ரீசார்ஜ் பண்ணிக்கொண்டு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கான வெற்றிகள் அதிகமாக நீங்கள் கிடைப்பதை வந்து உணர முடியும் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சமாவது நீங்கள் அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய கெடுபிடி கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ள நண்பர்களே. இன்னைக்கு பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. பட்ஜெட் போட்டு நீங்க செலவு பண்ணிட்டு பட்ஜெட்டை தாண்டாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாத பொருட்களை வாங்க வேண்டாம். ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா அது அவசியமான செலவா அப்படின்றத நீங்க கண்டிப்பாக மனதில் வந்து போட்டு ஆராய்ந்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் வந்து அந்த பொருளை வாங்குவது குறித்த முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அவசரப்படக்கூடாது. உங்களது மனசுல இன்னைக்கு அமைதி கண்டிப்பாக அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுக்காக அவருடைய தேவைகளுக்காக நீங்க வந்து உழைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம், உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க.
இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. பயனற்ற செலவுகளை நீங்களாக குறைச்சிக்கிறது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். மேலும் உங்களுக்கான நிதி நிலைமையை கண்டிப்பாக வந்து மேற்கொள்ள நீங்கள் வந்து அதிகரிக்க நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. நீங்கள் செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. புதுமையான விஷயங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுங்க. புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அல்லது தெரிஞ்சுக்கணும் அல்லது நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்களை ஈடுபடணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகச்சிறந்த முன்னேற்றகரமான ஒரு நாள். அலுவலக பணிகள் இன்னைக்கு பொறுமை நிதானம் தேவைங்க. குறிப்பாக சக ஊழியர்கள் கூட பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். கலைத்துறையில இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கலை பணிகள்ல இன்னைக்கு உங்களையே அறியாமல் நீங்கள் நிறைய ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைத்தாலும் அவர்களுடைய அதிகப்படியான தேவைகள் நிறைய உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க குடும்ப உறுப்பினர்கள். அதனால உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கான பணம் வந்து வெவ்வேறு வகையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கிறது. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவுரை கிடைக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அறிவுரைகளை சிறப்பாக பின்பற்றினால் நீங்கள் வந்து நல்ல லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலர் உங்களுடைய வழக்கமான நடவடிக்கையை தவிர நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சில தாறுமாறான நடவடிக்கையை மேற்கொள்ளும் போது அதை சமாளிக்க முடியாமல் ரொம்ப திணறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதை பொருட்படுத்த மாட்டீங்க. உங்க காதலரை நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க. அதனால நீங்க என்ன செய்யறீங்களோ அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உங்க வேலைகளை செய்வது நல்லது. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இல்லைன்னா காதலில் சின்ன சின்ன சண்டைகள் வந்து சேரலாம், அது பெரிதாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து தனிமையில மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதாவது நீங்க வந்து தனிமை விரும்பியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சில பிரம்மையான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படும். தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாதுங்க. அந்த மாதிரி பிரம்மையான உணர்வுகள் ஏற்படும் போது அதனால உங்களுக்கு தொந்தரவு தான் அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே அந்த மாதிரி பிரம்மையிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தனிமையை நீங்க வந்து கைவிட வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசி நீங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு மனசில் அந்த தேவையில்லாத சிந்தனைகளை உருவாகாதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையின் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் நண்பர்களே. அதாவது உங்க வாழ்க்கை துணைக்கு ஏதாவது பிடித்தமான உணவு இருக்கலாம், அதை வாங்கி கொடுக்காததுனால அவர் வருத்தப்படலாங்க. அல்லது அன்பான அரவணைப்பை உங்க வாழ்க்கை துணைக்கு கொடுக்கணும்னு அவர் எதிர்பார்த்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க சின்ன சின்ன விஷயங்களை செய்து கொடுங்கள். அதனால அவரோட மனம் வந்து காயப்படாமல் நீங்க தடுக்க முடியுங்க. அதனால இல்லற வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக மாறும். எனவே இன்றைய தினம் அதை நீங்க தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அந்த மாதிரி முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கீங்க. குடும்பத்துக்காக நீங்க உழைப்பீங்க, அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். இன்றைய தினம் திட்டமிட்டு நீங்க செயல்படுங்கள். உங்கள் காரியங்கள் அதிக அனைத்துமே நீங்க வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்திருக்க நண்பர்களே. மேலும் செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கான்சியஸா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களாகவே வந்து தேவையில்லாத செலவுகளை வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டாயமாக நிதி நெருக்கடி ஏற்படாமல் நீங்கள் தவிர்க்க முடியும். இன்றைய தினம் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைத்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் சதயம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு புதுமையான நிறைய விஷயங்கள் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அல்லது புதிய செயல்பாடுகளை நிறைய ஈடுபடணுங்கிற ஒரு ஆர்வம் பெருகும். உங்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் எழுத்து இலக்கியம் சார்ந்த பணியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான முன்னேற்றம் இன்றைய தினம் காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனது முழுக்க அமைதி நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க கலைப்பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிறதுனால அதன் மூலமாக நீங்களும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை சுற்றியுள்ளவர்களும் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அலுவலக பணிகளை நீங்க பொறுமை நிதானம் கண்டிப்பாக தேவை. சக ஊழியர்கள் கூட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னைக்கு அமைதி என்பது உங்களுக்கே சொந்தமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.